செய்திகள் வாசிப்பது சரவணன். ஒசட்டி பகுதியில் காலில் பிளாஸ்டிக் பைப் சிக்கி தவித்த காட்டெருமை பிளாஸ்டிக் பைப் அகற்றி சிகிச்சை அளித்த வனத்துறை. கோத்தகிரி கட்டபெட்டு வனச்சரகம் அளக்கரை பிரிவு ரேலியா வனச்சுற்றில் ஒசட்டி பகுதியில் காலில் பிளாஸ்டிக் பைப் சிக்கிக்கொண்டு துன்புற்று வந்த காட்டெருமை கடந்த ஒரு வார காலமாக கண்காணிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நீலகிரி வனக்கோட்ட மாவட்ட வன அலுவலர் அவர்களால் தலைமை வன உயிரின காப்பாளர் சென்னை அவர்களிடமிருந்து உரிய அனுமதி பெற்று நீலகிரி மாவட்ட முதுமலை புலிகள் காப்பக கலை இயக்குநர் மற்றும் மாவட்ட வன அலுவலர் ஆகியோர்களின் அறிவுரைகள் படி இன்று மாலை சுமார் 5 மணி அளவில் முதுமலை வனக்கால்நடை மருத்துவ அலுவலரை கொண்டு கட்டப்பட்டு வனச்சரக அலுவலர் முன்னிலையில் காட்டெருமைக்கு மயக்க ஊசி செலுத்தி மயக்கமடையச் செய்து காலில் சிக்கியிருந்த பிளாஸ்டிக் பைப்பை அகற்றிய பின்னர் உரிய மருத்துவ சிகிச்சை வழங்கி நல்ல நிலைமையில் விடுவிக்கப்பட்டது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.